வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷியின் மனவளக்கலை பற்றி தினமும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். கணவன் மனைவி உறவு பெற்றோர்களாலும் உறவினர்களாலும் உருவாக்கப்பட்ட உறவு என்று தயவு செய்து எண்ண வேண்டாம். நம்முடைய எண்ணம் சொல் செயலுக்கு ஏற்ற மாதிரி வாழ்க்கை துணை எங்கேயோ ஒரு இடத்தில் இறைவன் உருவாக்கி வைத்திருக்கிறான். அதை நாம் தேடி கண்டுபிடித்து இந்த பெண்ணை நாம் மணந்து கொள்ளலாம் என்று பெண் பார்க்கும் படலம் மாப்பிள்ளை பார்க்கும் படலம் என்றெல்லாம் அமைந்து எல்லா இடத்திலும் பார்த்து வேண்டாம் என்று சொன்ன மாப்பிள்ளை ஒரு இடத்தில் மட்டும் ஓகே சொல்கிறார். என்ன காரணம் என்று சொன்னால், இவனுடைய வினைப்பதிவுக்கு ஏற்ற துணை அந்த இடத்தில் இருக்கிறது என்று அர்த்தம். அப்படி என்றால் இந்த உறவு உற்றார் உறவினர்களால் பெற்றோர்களால் உருவாக்கப்பட்ட உறவு அல்ல, தெய்வீகத்தால் ஏற்பட்ட உறவு. அதனால் இது ஒரு தெய்வீகமான உறவு என்ற அடிப்படையில் அருட்தந்தை வேதாத்ரி மகர்ஷி தன்னுடைய வாழ்க்கை துணைவி அன்னை லோகாம்பாளுடைய பிறந்த நாளான ஆகஸ்ட் 30 மனைவி நல வேட்பு நாள் விழா என்று கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில், செப்டம்பர் மாதமும் இது தொடரும். ஒவ்வொரு தவமையத்திலும் அறக்கட்டளைகளிலேயும் அறிவுத்திருக்கோயில்களிலும். கவிஞர் வாலி ஒரு படத்தில் எழுதியிருப்பாங்க, மனைவியை நம்ம நேசிக்கணும். அந்த காலத்திலெல்லாம் கணவன் மனைவிக்கு சண்டை வந்தால் கணவன் வாழ்க்கையை விட்டு கோழையாக பயந்து ஓடி விடுவானாம் காசிக்கு அந்த காலத்தில். அதை பேஸ் பண்ணி ஒரு நண்பரும் தன்னுடைய நண்பர் கணவன் மனைவி உறவு பாதிக்கக்கூடாது என்பதற்காக இந்த பாடலை இரண்டு நண்பர்கள் பாடுற மாதிரி இருக்கும். அற்புதமான பாடல். ஆதரவான வார்த்தையை பேசி அருமை மிகுந்த மனைவியை நேசி, ஆதரவான வார்த்தையை பேசி அருமை மிகுந்த மனைவியை நேசி, அன்பெனும் பாடத்தை அவளிடம் வாசி, அவளை விடவா உயர்ந்தது காசி. அவதிப்படுபவன் படு சம்சாரி, அப்பா நீயோ பிரம்மச்சாரி. தலையணை மந்திரம் மூளையை கெடுக்கும், தாரக மந்திரம் மோட்சத்தை கொடுக்கும், தாரக மந்திரம் மோட்சத்தை கொடுக்கும். காசிக்கு காசிக்கு போகும் சந்நியாசி, உன் குடும்பம் என்னாகும் நீ யோசி. இல்லறம் என்பது நல்லறமாகும், இதுவே வள்ளுவன் சொன்ன சொல்லாகும். இல்லறம் என்பது நல்லறமாகும், இதுவே வள்ளுவன் சொன்ன சொல்லாகும். குடும்பத்தின் விளக்கு மனைவி என்றாகும், கோபத்தை மறந்தால் சொர்க்கம் உண்டாகும். சக்தியின் வடிவம் சந்நியாசம், புண்ணியவான்கள் சகவாசம், வேண்டாம் வெளிவேஷம். சக்தியின் வடிவம் சம்சாரம், அவளே அன்பின் அவதாரம், வேண்டாம் சந்நியாசம். காசிநாதனே என் தெய்வம், கட்டிய மனைவி குல தெய்வம். மனைவியும் தெய்வமும் ஒன்றில்லை, தெய்வம் இல்லாமல் மனைவி இல்லை. தகுமோ இனி அவளிடம் வாழ்வது தகுமோ? சரியோ எவள் உறவினை பிரிவது சரியோ? இல்லறம் நல்லறமே
என்று இந்த பாடலை முடித்திருப்பாங்க. அவ்வளவு ஒரு சிறந்த பாடல். கணவன் மனைவி உறவு உறுதியாக, நெருக்கமாக, உருக்கமாக இருக்க வேண்டும் என்று அருட்தந்தை அவர்கள் கூறுவார்கள் என்று சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்து, இன்று பிறந்தநாள் திருமண நாள் காணும் அன்பர்கள், நண்பர்கள், மனவளக்கலை உறவுகளுக்கு அருட்தந்தையின் அருட்காப்பு, அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள், பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வரணம் இந்த விரைவில் திருமணம் நடைபெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். வேலை வாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள், பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உடல் நலம் குன்றியிருப்பவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள், தொற்றினால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் அனைவரும் விரைவில் பூரண உடல் நலம் பெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உலக மக்கள் அனைவரும் மனவளக்கலையில் இணைந்து உடல் நலம், உயிர் வளம், மன வளம், நட்பு நலம், ஆன்ம தூய்மை, இறை உணர்வு பெற குருவருளும் திருவருளும் துணை நிற்க வேண்டி வாழ்த்தி மகிழ்கின்றோம். வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன்.